யாரு எங்கேயும் எப்போதும் துணை இருப்பாரு.
செட்டி நாட்டு சீமையில செம்மண்ணு பூமியில பிள்ளையாரு பட்டின்னு ஊரு இருக்குது. அத உத்தியில ஏத்தி வச்சா வாழ்க்கை.
அராலி கரைப்பிட்டி விநாயகர் ஆலய சூரபத்மன் இதோ போருலாவாக இவ்வழியே வலம் வந்த வண்ணம் உள்ளார். அராலி கரைப்பிட்டி விநாயகர் ஆலய அராலி கரைப்பிட்டி விநாயகர் ஆலய சூரபத்மன் இதோ போருலாவாக வலம் பெறுவதற்கான ஆயத்த நிலையில் இதோ இவ்வழியே ஆலய முன்றலில் இருந்து புறப்பட ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் வேளை எம்பெருமான் அடியார்களே, நாளை மாலை 5 மணியளவில் ஆலய சுற்றுப்பிரகார வீதியிலே சூரசங்காரம் இடம்பெறும் என்பதனை அறிய தருகின்றோம். அராலி கரைப்பட்டி விநாயகர் ஆலய சூரபத்மன் இதோ இவ்வழியே போருலாவாக பலம் பெற ஆயத்த நிலையில் இருக்கும் வேளை நாளை மாலை 5 மணியளவில் ஆலய சுற்றுப்பிரகார வீதியிலே சூரசங்காரம் இடம்பெறும் என்பதனை அனைத்து அடியார்களுக்கும் அறிய தருகின்றோம். அராலி கரைப்பிட்டி விநாயகர் ஆலய சூரபத்மன் இதோ இவ்வழியே போருலாவாக பலம் வந்த வண்ணமுள்ளார். எம்பெருமான் அடியார்களே, நாளை மாலை 5 மணியளவில் ஆலய சுற்றுப்பிரகார வீதியிலே சூரசங்காரம் இடம்பெறும் என்பதனை அறிய தருகின்றோம்.